முருகாசரணம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமி துணை, பொங்கித்தாய் அருள், அருண் குருநாதர் பாலானந்த சுவாமிகள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு இன்னைக்கு உள்ள காணொளி வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது நம்ம முதல்ல பாடக்கூடிய கந்தர் அலங்கார பாடல், அதோட விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். அந்த விளக்கம் ஏன் நமக்கு தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம வேல்மாறல் பாராயணம் பண்ணுறோம், ஒவ்வொரு ஒவ்வொருத்தோட விளக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சாமிகள் வந்து இதை ஓ திருப்புகழ் பாடல், கந்தர் அலங்கார பாடல்லேருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து தான் இதை நமக்கு கொடுக்குறாங்க. அது கொடுக்கும்போது அது எப்படி நமக்கு வந்து நம்மளோட பிரச்சனைகளை சரி பண்ணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு இந்த வேல்மாறலோட சித்தியோட சிரத்தோட படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். இந்த ஃபஸ்ட்டு பாடல் கந்தர் அலங்கார பாடலை நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி விநாயகர் காப்புக்கு அப்புறம் நம்ம படிக்கிறோம். அந்த பாடலோட அர்த்தத்தை பார்க்கலாம். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் அப்படின்னா நம்மளோட கண்ணுக்கு துணை வந்து முருகப்பெருமானுடைய செந்தாமரை மலரை போல மென்மையா இருக்கக்கூடிய பொற்பாதம் துணையா. எவ்வளோ அற்புதமான ஒரு செந்தமிழ நமக்கு புரிய வைக்கிறாங்க பாருங்க. விழி மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள். நம்ம வந்து அள்ள அள்ள பருகக்கூடிய அமிர்தம் முருகா அப்படிங்கிற ஒரு நாமம் அப்படின்னு சொல்றாரு அருணகிரிநாத சுவாமி. ஆஹ் அந்த நீங்க அது வந்து குறைய, நீங்க எவ்வளோ அருள் கொடுத்தாலும் அந்த முருகாங்கிற அந்த வார்த்தைக்கு வந்து சக்தி வந்து குறையாது அப்படிங்கிற மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள். நீங்க என்ன கேட்டாலும் அந்த முருகப்பெருமான் அனுகிரகம் கொடுப்பார். முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும். இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இந்த வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாடலை நம்ம படிக்கும் போது, ஏன்னா நம்ம கஷ்டம் அப்படிங்கிற பல பிரச்சனைகளுக்காக நம்ம வேல்மாறல் பாராயணம் பண்றோம். நிறைய பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வந்து படாத பாடுபடுத்துது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியுமே நம்ம சில நேரங்களில் துன்பங்களும் துயரங்களும் நம்மளை வாட்டி வதைக்குது. அப்போ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம செஞ்ச கர்ம வினையும் நம் முன்னோர்கள் செஞ்ச கர்ம வினையும் நம்ம தலைமையில உட்காந்து நம்மளை படாத பாடுபடுத்துது. அதுக்கு தான் இந்த வார்த்தையை சொல்றாங்க, முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும். அப்படின்னா நம்ம செஞ்ச பழியை, இப்போ உதாரணத்துக்கு நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, தோள் கொடுத்தான் தோழன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நமக்கு இருக்கிற அந்த பிரச்சனைகளை முருகப்பெருமானோட பன்னெண்டு தோளும் வந்து நம்மளை வந்து தாங்கி தூக்கி அந்த பிரச்சனையை அது ஏற்றுக்குமா. அப்படி கூட இந்த விளக்கம் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதனால தான் இந்த வேல்மாறலுக்கு முன்னாடி சாமிகள் இந்த பாட்டை அமைச்சு கொடுத்தாங்க. பன்னிரு தோளும் முருகப்பெருமானோட பன்னெண்டு தோளும் வந்து நம்மளை வந்து காப்பாத்துமா. பயந்த தனி வழிக்கு துணை இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வாழ்க்கையில் பிரச்சனை வந்தோன்னே பயப்படுறோம். ஐயோ முருகா இப்படி எல்லாம் கஷ்டப்படுறேனே, எப்படி இவ்வளோ இந்த வாழ்க்கை அடுத்தது எந்த கட்டத்தை நோக்கி நான் போக போகிறேன், இப்படியே இருக்கே, இவ்வளோ கடன் வாங்கி வச்சிருக்கேனே, நான் எப்படி கட்டுவேன், வரவுக்கு மேலே செலவாக வந்துட்டு இருக்கே அப்படின்னா நம்ம பயந்துக்கிட்டு இருக்கிறோம்ல, வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம்ல. அந்த வழிக்கு துணை வந்து திருச்செங்கோடுல இருக்கிற முருகப்பெருமானோட வேலாயுதமும் மயிலும் துணையாம். அதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவ அந்த திருச்செங்கோடு முருகப்பெருமானோட முருகர் வந்து நமக்கு வந்து அனுகிரகம் கொடுப்பாராம். அருணகிரிநாத சாமி இதை கந்தர் அலங்காரத்துல இந்த பாடலை கொடுத்துருக்காரு. அதை தான் வள்ளிமலை சாமிகள் வந்து வேல்மாறல்ங்கிற மகாமந்திரத்துக்கு முன்னாடி இந்த பாடலை நம்மளை பாட சொல்லி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து வள்ளிமலை சாமிகளோட அனைத்து தொகுப்புகளுமே வேலும் மயிலும் துணைன்னு தான் இருக்கும், சேவல் சேர்க்க மாட்டாங்க. இதுக்கு நிறைய பேர் இது வந்து ஒரு பெரிய சேவல் சொல்லுங்க சேவல் சொல்லுங்க அப்படின்னா, நான் என் குருநாதர் சொன்னபடி நான் பாராயணம் போயிட்டு போறேன், அதனால நான் இப்போ சொல்லக்கூடாதுலாம் இல்லை. ஒரு மகான் சொல்லி கொடுத்ததை அதை வந்து நம்ம பின்பற்றிட்டு போறது தான் முறை, அதுதான் நமக்கு முழு பலனை கொடுக்கும். இதை நான் மட்டும் இல்லை, ஆண்டாண்டு காலமாக வர வள்ளிமலை சாமிகளுக்கு வர அடுத்த கட்ட சீடர்கள், அடுத்த கட்ட குருமார்கள் எல்லாருமே இப்படிதான் முன்னெடுக்கிறாங்க. அப்படி வழி வழியே வந்தவன் தான், அந்த வழியில வந்ததுனால தான் நானும் வந்து இது வேலும் மயிலும் துணை. நிறைய பேர் இதை கூப்பிட்டு ஏன் சேவல் சேர்க்க மாட்டீங்க அப்படின்னு நம்ம விளக்கம் கொடுத்தாச்சு. அதுவும் இந்த காணொலி மூலியமாகவும் உங்களுக்கு ஒரு விளக்கத்தை நம்ம கொடுக்குறோம். அருணகிரிநாதர் திருப்புகழ்லே வேலும் மயிலும் துணை தான் சொல்றாரு. சில இடங்கள்ல வந்து மாலை மாலையும் சேவர் பதாகையும் தோகையும் வாகையுமாவே அப்படின்னு தான் திருப்புகழ்ல சில பாடலுக்கு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஏன் வந்து சேவலை வந்து ஒரு பதாகை தான் குறிப்பிடுறாரு அருணகிரிநாத சுவாமி. இதை உணர்ந்துதான் வள்ளிமலை சாமிகள் வந்து வேலும் மயிலும் துணை அப்படிங்கிறத மட்டும்தான் அமைச்சாங்க. சேவல் சேர்க்கறது தப்பு கிடையாது. ஏன்னா நான் வந்து என் குருநாதர் சொன்னது, வள்ளிமலை சாமிகள் சொன்னது, சாமிகள் சொன்ன முறைப்படி பாராயணம் பண்ணணும் விருப்பப்படுறவங்க மயிலை சேர்த்துங்க. சேவல் சேர்க்கறதுனால ஒன்றும் பெரிய குற்றம் இல்லை. ஆனால் சாமிகள் சொன்னபடி முறைப்படி பண்ணால் அது முழு பலனை கொடுக்கும். அதனால தான் நம்ம சாமிகள் சொன்ன நிறைய பேர் படிச்சுட்டு அப்புறம் பயன் இல்லை, ஒன்றும் வேலை செய்ய மாட்டேது, எனக்கு வந்து நான் ஒரு வருஷம் படிக்கிறேன், ரெண்டு வருஷம் படிக்கிறேன், வேல்மாறல் வேலை செய்யலை அப்படின்னா நம்ம வந்து ஒரு பரிசுத்தமான ஒரு மகான் சொன்னதை முறைப்படி படித்து பார்த்தோம்னா அது கண்டிப்பாக வேலை செய்யும். திருச்செங்கோடு முருகன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர். அதை வந்து பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதி பதினாலு பதினோராவது பாடலில் அருணகிரிநாத சுவாமி மந்திர ஜபம் அது கந்தர் அனுபூதி. வேற எந்த ஒரு நிறைய இடங்களுக்கு போனாலும், நிறைய முருகப்பெருமான் ஸ்தலங்களை தரிசனம் பண்ணினாலும், திருப்புகழை அருள்னாலும், ஆனால் திருச்செங்கோடு முருகனோட நாமத்தை தான் உச்சரிக்கிறார். அதனால திருச்செங்கோடு முருகப்பெருமான் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நீங்கள் இந்த குழந்தையின்மை இல்லாதவங்கெல்லாம் நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க திருச்செங்கோடு முருகனை வேண்டிங்க. ஏன்னா வள்ளிமலை சாமிகள் அவங்க தாய் தந்தைக்கு குழந்தை இல்லாமல் பல ஆண்டுகள் ரொம்ப கவதை, ரொம்ப சிரமப்பட்டாங்க. ரொம்ப மனம் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையை கடக்கும் போது மானசீகமாக திருச்செங்கோடு முருகன் அவங்களுக்கு தோன்றி, ஒரு நாகத்தின் மூலியமாக தோன்றி பன்னெண்டு அமாவாசை கடுமையான விரதம் இருந்து வள்ளிமலையோட சாமியோட தாய் பார்வதி அம்மாள் வந்து கடும் விரதம் இருந்து தான் வள்ளிமலை சாமிகள் ஒரு தெய்வ குழந்தையாக அவதரித்தார். அதனால திருச்செங்கோடு முருகன் வந்து இந்த குழந்தையின்மை இல்லாதவங்க ஒரு அமாவாசை நாள் அன்னைக்கு திருச்செங்கோடு முருகனை மனசார முடிஞ்சவங்க போய் சாமியை போய் நேரில் பாருங்க. முடியாதவங்க மானசீகமாக இப்பெல்லாம் யூடியூப்லாம் வந்துருச்சு, முருகப்பெருமானோட ஒரு புகைப்படத்தை வாங்கி நீங்கள் அதை மானசீகமாக வழிபட்டீங்கன்னா முருக குழந்தை இல்லாதவங்களுக்கு உடனடியாக இந்த குழந்தை பாக்கியம் வர்றதுக்கு திருச்செங்கோடு முருகப்பெருமான் அனுகிரகம் கொடுப்பார். இந்த விழிக்கு துணை பாடல்லையும் கந்தர் அலங்கார பாடல்லையும் திருச்செங்கோடு முருகனை தான் அருணகிரிநாத சாமி குறிப்பிடுறாங்க. அதை தான் வள்ளிமலை சாமிகள் நமக்கு வந்து இந்த பாட்டை முன்னாடி கந்தர் அலங்கார பாடலை விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அது பாருங்க, முருகப்பெருமானோட வேலும் மயிலும் தான் நமக்கு துணையா வரும் அப்படிங்கிறத அருணகிரிநாத சுவாமி நமக்கு மேலும் உணர்த்துறாரு. அதனால தான் சில புத்தகங்கள்ல தவறு அச்சிடப்பட்டு கந்தர் அலங்கார பாடல்களே இல்லாமல் இருக்குது. அதை வந்து வேற ஏதோ ஒரு பாடலை போட்டு கொடுக்குறாங்க, தப்பு தப்பாக கொடுக்குறாங்க. அதான் மறுபடி மறுபடியும் நம்ம சொல்கிறோம், சாமிகள் அமைத்து கொடுத்த முறைப்படி படிங்க. ஏன்னா வேல்மாறல் அருளியது வள்ளிமலை சச்சிதானந்த சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறில் அமைச்சார். அப்பையிலேருந்தே இந்த வேல்மாறலை இப்படி தான் கொடுத்துருக்காங்க, இப்படி தான் படித்து பயணம் அடைஞ்சிருக்காங்க. இப்போ இன்னைக்கு இருக்கிற காட்ட காலகட்டங்களில் வணிக நோக்கமாக நிறைய மாறி போனதுனால அவங்களுக்கு இதை பற்றி தெரியவே இல்லை. வள்ளிமலையில தான் இது உருவாக்கப்பட்டது, திருப்புகழ் ஆசிரமம் எங்கே இருக்குன்னு தெரியல, அது எப்படி உருவாக்குனாங்கன்னு தெரியல. நிறைய பேர் வேல்மாறலை பா பேசுகிறாங்க. அவங்களுக்கு அதை முறைப்படி அந்த குரு வழி வந்து தெரியாதனால தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து மக்கள் அதை பாராயணம் பண்ணி அவங்களுக்கு நிறைய கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் என்ன ஆயிடுதுன்னா, வேல்மாறல் படித்தா பயன் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இதை தான் நாங்கள் வந்து இதை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. நாங்கள் உங்களுக்கும் இந்த சாமிகள் அமைத்த முறைப்படி வேணும் அப்படின்னா நான் பிடிஎஃப் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். மேலே நம்பர் வரும், நீங்கள் அந்த பிடிஎஃப்ல எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் இன்னும் வந்து புது புக்கு உங்களுக்கு ஏற்கனவே என்ன இந்த என்னை தொ பயணிக்கிறவங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு புதுசாக பிடிஎஃப் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த வாரத்தில் அதுக்கான வேலைகள் நான் நேற்று ஃபைனல் பண்ணியாச்சு. அது இன்னும் வந்து உங்களுக்கு விளக்கத்தோட இந்த வார இறுதியில் வந்துடும். அது புத்தக வடிவிலும் எந்த ஒரு வணிக நோக்கமும் இல்லாமல் எல்லாரும் பயனை அடையணும், சாமிகள் உருவாக்கின முறைப்படி எல்லாருக்கும் போய் சேரணுங்கிற உயர்ந்த நோக்கத்தினால அது வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒரு அமெரிக்காவை சேர்ந்த நம்ம தமிழகத்திலேருந்து போய் அங்கே குடியுரிமை பெற்ற ஒரு நல்ல முருக அடியார், பரிசுத்தமான ஒரு நான் பொற்பாதங்களை வணங்குறேன். அவர் முழு நன்கொடையும் ஏற்றுக்கிட்டு அவரோட உதவியால் உங்களுக்கெல்லாம் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தொகையை அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்களோட ஸ்ரீதர் அவங்க பேர், அவங்க அம்மா பேர் உங்கள் மனைவி பேர் காயத்ரி, துணைவியார் பேர். அவங்க அந்த ரெண்டு தம்பதிகளுக்கும் நன்றியை சொல்லி கூடிய விரைவில் உங்கள் கையில் புது வடிவத்தில் வேல்மாறல் சாமிகள் உருவாக்கப்பட்ட முறையோட திருப்புகழ், எந்த பிரச்சனை பன்னெண்டு தலைப்புகள் மேற்பட்ட திருப்புகழ், கல்விக்கு, திருமணத்துக்கு, வேலைக்கு, நோய் நொடி தீங்க, குழந்தையின்மைக்கு, இதை மாதிரி பல பிரச்சனை, பணம் கடன் தீர்றதுக்கு இந்த திருப்புகழ் பன்னெண்டு பிரச்சனை தான் மனிதனுக்கு இருக்க வா மிகவும் மிகவும் முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு மட்டும் சில திருப்புகழை எல்லாராலையும் எல்லாம் படிக்க முடியாதுங்கிறதுனால அந்த எளிய முறையில் வாழ்க்கைக்கு தேவையான திருப்புகழ் அமைப்போட கூடிய விரைவில் புத்தகமாக வரப்போகுது. நீங்கள் எல்லாருக்கும் எனக்கு அதை அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி வச்சுருவேன். அது இந்த வார இறுதிக்குள்ளே அது வந்துடும். உங்களுக்கு எல்லாருக்குமே சாமிகள் முறை அமைத்தபடி அந்த புத்தகமும் வந்துடும். பிடிஎஃப் வேணுங்கிறவங்களும் பிடிஎஃப்பும் வந்துடும். நன்றி. முருகா சரணம். முருகர் புகழ்.